வணக்கம்.
அது ரிட்டர்ன் தான் இருக்கும்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வீட்டு மனையை பார்க்குறதுக்காக, அதாவது அகைன் ரெண்டாவது முறை பார்க்குறதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அருண் சாரும் அருண் ப்ரோ அவர் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள அருமந்தையில் வந்து இடம் வாங்கினாங்க. இப்போ செகண்ட் ப்ராப்பர்ட்டி அருண் சார், இப்போ ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பேருமே ரிலேஷன் தான். இப்போ அவங்களுடைய ரிவ்யூ நம்ம ப்ளஸ் வந்து நம்ம சர்வீஸ், ரெண்டு கம்பெனி சர்வீஸை பற்றி அவங்க பேசுவாங்க.
ஆமாம், இது எங்களோட செகண்ட் ப்ராப்பர்ட்டி தணிகை எஸ்டேட்டில். ராஜாராம் அண்ணா தான் பார்த்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தாரு. சர்வீஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ப்ராசஸ் வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ தணிகை எஸ்டேட் அண்ட் ராஜாராம் அண்ணாக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.
கண்டிப்பாக அருண் சார், இப்போ உங்கள் ரிவ்யூ சொல்லலாம் சார் நீங்கள்.
இது எங்களோட ஃபஸ்ட்டு பிளாட்டு. ஆல்ரெடி அக்கா பையனுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த பிளாட்டு, உங்களோட சர்வீஸ் எல்லாமே நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி சார். நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, ஒரு முறை ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு அகைன் மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து வாங்குவீங்கன்னு சொன்னேன். அன்பு ப்ரோ வந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டி சிஸ்டர் பேரில் வாங்குறாங்க.
கரெக்டாக நடந்துச்சு.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அருண் சார் வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. அன்றைக்கி வந்து அருண் சார் தான் ரெஃபர் பண்ணாங்க, நீ போப்பா நல்ல கம்பெனி போய் பாருன்னு சொல்லி அன்பு ப்ரோ ரெஃபர் பண்ணி அன்றைக்கி வாங்கி கொடுத்தது அருண் சார் தான்.
கூப்பிட்டு வந்து
இன்றைக்கி அருண் சார் வந்து நம்ம வேப்பம்பட்டில் ஒரு இடம் வாங்கியிருக்காரு சார். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் sister, Ma'am
thank you so much.
Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் மேம். ரொம்ப நன்றி மேம், thanks ma'am. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த அருமையான வீட்டுமனை தாங்க வேப்பம்பட்டு. வேப்பம்பட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அசுர வளர்ச்சி. அந்த அசுர வளர்ச்சியில் சென்னை டு திருப்பதி 200 அடி பைபாஸ்க்கு நியர்பையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை. பட்டாபிராமில் பொறுத்த வரைக்கும் டைட்டில் பார்க் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளுடைய மாண்பு மிகு சிஎம் அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இனிமே அங்கே தொழிலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது அங்கே மக்கள் தொகைக்கான வாய்ப்பும் அதிகமாக அமையும். அப்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு கண்டிப்பாக இண்டிவிஜுவல் லேண்டுக்கான ஒரு மதிப்பு கூடும். ஓகேங்களா? அப்போ வேப்பம்பட்டு ஆல்ரெடி டெவலப்மெண்ட் ஏரியா. இப்போ இந்த தருணத்தில் நீங்கள் வேப்பம்பட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது கரெக்டான தருணம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீட்டுமனை தான் கோமதி அம்மன் நகர் வீட்டுமனைங்க. தணிகை எஸ்டேட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பெருமையுடன் வழங்கும் கோமதி அம்மன் நகர். வட சென்னையில் 36 வருடங்களாக 150 சைட்டுக்கு மேல் போட்டு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பிக்கை நிறைந்த கம்பெனிங்க. அந்த இடத்துல இப்போ நாங்கள் அந்த கம்பெனி இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான வீட்டுமனையை லான்ச் பண்ணி அருமையாக போயிட்டுருக்கு. அதாவது சீக்கிரமாக வீட்டுமனைகள் எங்களுக்கு சொல்லுட்டான ஒரு வீட்டுமனை நம்மளுடைய வேப்பம்பட்டு வீட்டுமனை. இந்த வீட்டுமனையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 to 5 பிளாட்டுகள் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வங்கி லோன், அதாவது மினிமம் சேலரி ஒரு 25,000 ரூபாய்க்கு மேல் இருந்தால் உங்களுக்கு இந்த வீட்டுமனையில் கண்டிப்பாக நீங்கள் 75% வீட்டுமனையை 75% பேங்க் லோனில் வீட்டுமனையை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள், சேவ் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்கள். எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் பிக் பண்ணி உங்களுக்கு பிக்கப் ட்ராப் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நேரடியாக வந்து நம்ம வீட்டுமனையை பார்த்து நாங்கள் சொன்ன அத்தனை டெவலப்மெண்ட்டையும் நீங்கள் பார்த்து நம்ம வீட்டுமனையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கனவு வீட்டுமனையை நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம்.